ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Happy Sunday, very good evening. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா என்னென்னா hibiscus பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட் வீடியோ தான், கவலைப்படாதீங்க, ரொம்ப லென்த்திலாம் கிடையாது. hibiscus பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோம் ஒரு பிளான்ட்டு. அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, செம்ம ஹைட்டில் போயிட்டே இருக்குது. இன்னும் எங்கே போகும்னு தெரில. ஸோ அதுக்குள்ளே ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு மேக் பண்ணிகிட்ருக்கோம். இதான் இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 3 வச்சுருக்கோம். hibiscus பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நேச்சர் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ பிளான்ட்ஸ் வந்து பிடிக்கிறவங்க, கார்டனிங் பிடிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஓகே, வாங்க இப்போ அடுத்த செடிக்கு போகலாமா? இதில் ஒரு ஆண்ட் போயிட்டுருக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அதை கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதுவும் வந்துட்டு நமக்கு வியூக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ஆக்சுவலி குச்சி பூச்சின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு இந்த செடியில். ஸோ அந்த பூச்சி பார்த்தீங்கன்னா நம்ம குச்சி மாதிரியே இருக்கும் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதுக்கு நம்ம இந்த செடியில் விட்டால் அதுக்கும் இந்த பூச்சிக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது, சேம் அது ஒரே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிங்க் கலராக இருக்குது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? hibiscus செம்பருத்தி, நான் வந்து இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டு இருக்கேன். செம்பருத்தி, செம்பருத்தி தான் இது. ஆக்சுவலி அங்கங்கே தலைங்க பாருங்களேன், பட்டு போயிடுச்சு, பூச்சி கடிக்குது. பட் இது வந்து ரொம்ப நல்லா வருது, வச்ச உடனே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த hibiscus பார்க்குறதுக்கு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலராக இருக்குது hibiscus. இது இன்னும் விரியல, மொக்கா இருக்குது. ஸோ இது விரிச்சக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. ஆக்சுவலி hibiscus இது எல்லா பக்கமும் இருக்கும், இதில் என்ன அதிசயம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே நம்ம வீட்டில் ஒன்று வந்திருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் கலரு, அழகாக இருக்குது hibiscus பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக வருது. பட் இதில் மொக்குங்க பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு எவ்வளோ மொக்கு இருக்குது பார்த்தாலே உங்களுக்கே ரொம்ப வந்து சர்ப்ரைஸாக இருக்கும். Because அவ்வளோ இருக்குது மொக்குங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு. எனக்கு ஒரு குச்சி கொண்டு போய் வச்சாலே அவ்வளோ மொக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் ரெண்டில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பிங்க் கலர். ஸோ இந்த பிங்கை பாருங்களேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பிங்க் கலர். ஆக்சுவலி இது ஃபுல்லாமே ஒயிட்டு. இதில் யாரோ கொண்டு வந்து வந்து இது பண்ண மாதிரி இருக்கு ஒன்று, ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இது. ஆக்சுவலி இதை நாங்கள் இப்போ எப்போவோ பறிச்சிருக்கணும், பட் வந்து வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிங்க் கலர். ஆக்சுவலி ஏதோ ஒரு பூச்சி வந்து கடிக்குது போல். ஸோ அது கடிச்சனால தான் அது பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஷேடு வந்து மாறிடுச்சு, மாறி வந்து பிங்கிஷாக வருது. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம் வீடியோ மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதான் எனக்கு காட்டணும்னு உங்களுக்கு தோணுச்சு. ஸோ டக்குன்னு வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமா, ஸோ வீடியோ எடுக்கிறோம் இப்போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான hibiscus நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரில, பட் வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். Tata, bye bye, see you, take care.